Hi, I'm Doctor T. Sri Vandana Dinesh, B D S, Fellowship in Medical Cosmetology. நான் போன இதில் நான் சொன்னது வந்து டாக்டர் கிட்ட போய் ஸ்கேலிங் பண்ணி நம்ம எப்படி வந்து பல்லை வந்து க்ளீன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இந்த கம் நம்ம வீட்டில் எப்ப ஹோம் கேர் எப்படி இதுக்கு பண்ணுறது அப்படின்னா, வீட்டில் எப்படி மேம் நான் டேக் கேர் பண்ணிக்கிறது நிறைய பேர் கேட்குறாங்க. நார்மலான ரொம்ப சாஃப்ட் பிரிஸ்டல்ஸ் இருக்க ப்ரஷ் வாங்கிக்கோங்க. ரொம்ப மீடியமோ ஹார்ட் ப்ரஷஸோ யூஸ் பண்ணாதீங்க, சாஃப்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி பேஸ்ட் வந்து நார்மலா எந்த பேஸ்ட் வந்து ஒயிட் கலர்ல இருக்கோ, ஜெல் கன்சிஸ்டன்சி அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஜெல் கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னா அது வந்து அப்படியே வலிக்கி அந்த அந்த சரியா க்ளீன் பண்ணாது சர்ஃபேஸை. அதனால திரும்பியும் அந்த தின் ஃபிலிம் வந்து நம்ம ப இது பல்லுல படிய ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் அந்த பேஸ்ட் வெள்ளை கலர்ல கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி எந்த பேஸ்ட் இருந்தாலும் அந்த பேஸ்ட்டை நார்மலா யூஸ் பண்ணுங்க. ஸோ அந்த அது வந்து நம்ம அழுக்கெல்லாம் நம்ம நல்லா க்ளீன் பண்ண ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ரெகுலரா மவுத் வாஷ் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. அடிக்கடி இந்த மாதிரி நிறைய நான் ஃபுட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் பல்லுக்குள்ள போய் மாட்டிக்குது அப்படின்னு ஃபீல் பண்றவங்க நல்ல ஒரு மவுத் வாஷ் வாங்கி வச்சுட்டு ப்ரஷ் பண்ண முடியாது, அடிக்கடி ப்ரஷ் பண்ண முடியாது காலை மத்தியானம்லாம் பண்ணும் போதுனா இதை ரெகுலர் ப்ராக்டிஸாக கொண்டு வந்து மார்னிங் ஒரு வாட்டி ப்ரஷ் பண்ணதுக்கு அப்புறமா மவுத் வாஷ் பண்ணுறது, லஞ்சுக்கு அப்புறமா மவுத் வாஷ் பண்ணுறது, நைட்டு தூங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு வாட்டி ப்ரஷ் பண்ணிட்டு மவுத் வாஷ் பண்ணீங்கன்னா இதெல்லாம் உங்களோட ஓரல் ஹைஜீனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி எவ்வளோ நேரம் மேடம் ப்ரஷ் பண்ணணும், நான் ரெண்டு நிமிஷம் ப்ரஷ் பண்ணுறேன், மூணு நிமிஷம் ப்ரஷ் பண்ணுறேன் அப்படியெல்லாம் நீங்கள் ப்ரஷ் பண்ணக்கூடாது. மினிமம் நைன்டி செகண்ட்ஸ்ல இருந்து ஒன் மினிட் வரைக்கும் தான், அட் the maximum வரைக்கும் தான் ப்ரஷ் பண்ணணும். அதுக்கு மேல ப்ரஷ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி எனக்கு ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, மேம் நான் வந்து ப்ரஷ் பண்ற டீத்தோட சேர்த்து கம்ஸையும் ப்ரஷ் பண்ண சொல்லி எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ அதே ப்ரஷ்ஷை வச்சு நான் கம்ஸையும் ப்ரஷ் பண்றேன். அதனால அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா எப்பயுமே வந்து வாய் ஈரல இருந்து ரத்தம் வந்துகிட்டே இருந்துச்சு. எப்பயாவது இல்லை, காலையில மத்தியானம் நைட் எல்லா நேரமும் எப்பயுமே அந்த பல்லுல இருந்து ஈரல இருந்து ரத்தம் கசிஞ்சுக்கிட்டே இருந்தது. அப்புறம் அதுக்கப்புறமா என்னாச்சு, நான் சொன்னேன் மேம் அந்த மாதிரிலாம் ப்ரஷ் பண்ணக்கூடாது, ஏன்னா ஈருன்றது வந்து ரொம்ப சாஃப்டா மென்மையா இருக்கும். அதுல போய் ஒரு ப்ரஷ்ஷை போய் குத்தி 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 இது பண்ணீங்கன்னா அந்த இதை இந்த குத்தி குத்தி இது பண்ணும் போது நமக்கு ரொம்ப வலி வரும். ஸோ அதனால அந்த மாதிரியெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. நீங்க நார்மலா சாஃப்ட் ப்ரஷ் வச்சு ப்ரஷ் பண்ணிட்டு மவுத் வாஷ் யூஸ் பண்ணாலே உங்க கம்ஸும் உங்க பல்லும் நல்லா இருக்கும்.